தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் seeman அவர்கள் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான விடயத்தை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். இந்த காணொலியின் மூலம் எவ்வளோ சாயம் பூசினாலும் அந்த சாயத்தெல்லாம் வந்து வெளுத்து விட்டுட்டு மக்களுக்காக எப்பவும் தொடர்ச்சியாக நான் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருப்பேன். அதே நேரத்தில் கலைக்காக அந்த விடயத்தையும் நான் கவனித்து அவர்களுக்காகவும் ஒரு வாழ்த்து தெரிவிப்பேன் அப்படிங்கிறத அண்ணன் seeman அவர்கள் இந்த முறையும் நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நிகழ்வு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வந்து நடைபெற்று வரக்கூடிய தொண்ணூற்றி ஐந்தாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் தமிழ்நாட்டில் படமாக்கப்பட்ட த எலிஃபேண்ட் விஸ்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திற்கு, அதாவது இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி, இந்த படத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அவார்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது பெரும் மகிழ்ச்சியை தருது. முதுமலையில் யானை கூட்டத்தில் கைவிடப்பட்ட ஒரு குட்டி யானையை பராமரித்த பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்களான பொம்மன் பெல்லி அப்படிங்கிற அந்த தம்பதிகளை பற்றினவும் அவர்கள் வளர்த்த ரகு அப்படிங்கிற ஒரு யானையை பற்றிய ஒரு மையக்கருவாக எடுக்கப்பட்ட படம் தான் இது. இந்த ஆவணப்படத்தை வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் கார்த்திகி அப்படிங்கிறவங்க தான் எடுத்திருக்காங்க. தயாரித்த குனித் மாங்க உள்ளிட்ட குழுவினர்கள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அண்ணன் seeman அவர்கள் பதிவிட்டிருக்காரு. அத்தோடு சேர்ந்து தெலுங்கர்களுக்கு எதிரியே இவர்கள் தான், தெலுங்கர்களை வந்து ஒரு துரோகி மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி முற்றிரை குட்டப்பட்ட ஒரு நபராக அண்ணன் seeman அவர்கள் தற்போது வரை இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த தெலுங்குலேருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய திரைப்படமாக வெற்றி படமான ட்ரிபிள் ஆர் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு விருது கிடச்சிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதற்கும் சேர்த்தே இதில் வந்து அவர் வந்து நன்றி சொல்லியிருக்காரு. அதுவும் அவர் எப்படி பதிவிருக்காருன்னு பாருங்கள். இத்தோடு சகோதரர் ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான ஆர் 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 படத்தின் இடம்பெற்றுள்ள நாட்டுக்கூத்து எனும் பாடலுக்கு ஆஸ்கர் விருது கிடைக்க பெற்றிருப்பது சிறப்புக்குரியதாகும். இப்படத்தின் இயக்குனர் ராஜமௌலி, இசையமைப்பாளர் கீரவாணி, நடன இயக்குனர் பிரேம் ரக்ஷித், பாடலில் நடித்த ராம் சரண், ஜூனியர் என்டிஆர் உள்ளிட்ட படக்குழுவினர் அனைவருக்கும் எனது உளவுபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அண்ணன் seeman அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து இந்த விடயத்தில் என்ன கூறியிருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் அந்த இடத்துல பாராட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா அதில் வந்து அண்ணனை மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மனிதநேயம் மிக முக்கியமானது அப்படிங்கிறத எல்லா மேடைகளிலும், அதாவது மனிதநேயத்தையும் தாண்டி உயிர்மை நேயம் பேசக்கூடிய ஒருவரால் தான் இந்த மாதிரியான ஒரு விடயத்தெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஒரு பக்கம் அவர் வந்து மக்களுக்கு எதிரான பல விடயங்கள் செய்கிறாருன்னு அவர் மேலே வந்து வழக்கு போட்டுக்கிட்டே இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் அந்த மக்களுக்கான போராட்டத்தில் நம்ம இருக்கணும்ன்ட்டு எனக்கு தெரிஞ்ச அண்ணன் கிளம்பி அங்கே போய்க்கிருப்பாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வடலூர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு போராட்டம் இருக்குது. அதை முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இன்னொரு ஒரு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வராரு. இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க அவர் மேலே வந்து கேஸ் எல்லாத்தையும் ஃபைல் பண்ணிகிட்டு இருந்தாலும் மக்களுக்காக எதை செய்யணுமோ அந்த விஷயங்களை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அண்ணன் seeman அவர்களுடைய முன்னெடுப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.